Hi friends, welcome to srini Saro YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கர்நாடகா ஸ்டைலில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது இப்போ நம்ம பார்த்துடலாம். நான் ரெண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தோல் உரிக்காமல் ரெண்டு பூண்டு வந்து பல் பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, மூணு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா லவங்கம், பட்டை, மராட்டி மொக்கு, அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் ஏலக்காய், ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ இதை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ஆஃப் லெமன், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு வாசனைக்கு, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய், அதுக்கப்புறம் நெய் ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். மட்டன் வந்து நான் வந்து வேக வச்சு விசில் வச்சு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிக்கனாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம், மட்டனாக இருந்தால் கண்டிப்பாக விசில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா புதினா, இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது ரொம்ப ரொம்ப மெயினானது வந்து புதினாவும் கொத்தமல்லியும் தான். நல்லா தாராளமாக எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து பச்சரிசி சேர்க்குறேன். ஏன்னா பச்சரிசியில் தான் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். நார்மலாக வீட்டில் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இது தாங்க தேவையான பொருட்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க, எப்படி செய்கிறதுன்றது பார்த்துடலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் பட்டை, லவங்கம், ஸ்டார் பூ, ஏலக்காய், மிளகு, அப்புறம் பூண்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு இஞ்சி, இஞ்சிக்கு வந்து நசுக்கிடுங்க, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி க புதினாவும் நான் நீட்டாக வந்து கழுவி எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவுன புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற போகாதீங்க. இப்போ நல்லா இந்த பதத்துக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு குக்கர் போட்டுட்டு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு டீஸ்பூன் இருந்தால் பெட்டர். நான் அரை கிலோ சாதம் செய்ய போகிறேன், அதனால் ஓரளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பொருட்கள் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறமேட்டுக்கு ஸ்டார் பூ, அப்புறம் மராட்டி மொக்கு, பிரியாணி இலை. ஈவன் இந்த இது கூடவே நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். அப்போது நல்லா வாசனையாக இருக்கும் பொரிஞ்சு வரும்போது. ஸோ பிரியாணி இலையும் போட்டாச்சு. நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் முக்கால்வாசி அளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கணும். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறோம். தக்காளி முக்கால்வாசி வதங்கினதும் அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம வேக வச்சு எடுத்து மட்டன் சேர்த்துக்கிறோம். சிக்கனாக இருந்தால் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு தண்ணி இருத்துட்டு சிக்கனை சேர்த்துக்கோங்க. வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மட்டனுங்கிறதுனால நான் விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நாம் மசாலா அரைச்சி வச்சுருந்து அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அந்த பச்சை மசாலா அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப வாசனையாக கமகமான் இருக்குங்க இது. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டதும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படி நல்லா எண்ணெய் சுருண்டு வர்ற அளவுக்கு மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே வந்துருச்சு. நான் லிமிட்டாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுன்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி இருத்துட்டு அரிசி சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸுன்ற கணக்குக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ குக்கர் விசில் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தால் அது போதுமானது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் அடங்கினதும் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக சும்மா கம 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 கமன்னு வாசனையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஹோட்டல் biriyani கூட கெட்டுச்சு போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம மட்டன் நம்ம ஏற்கனவே மட்டனை வேக வச்சுருக்கோம். இப்போ இன்னும் பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் ஆஃப் லெமனை புழிஞ்சிட்டு இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you and bye.